அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, மகாலட்சுமி தாய் உங்கள் வீடு தேடி வர வேண்டுமா? உங்கள் வீட்டில் அல்ல அல்ல குறையாத செல்வமும் குறையாத மகிழ்ச்சியும் நிலைத்திருக்க வேண்டுமா? நான் ஒரு சூட்சமம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். வருகின்ற மூன்றாம் தேதி கார்த்திகை தீபத்தன்னைக்கு அதிகாலையில் இந்த சூட்சமத்தை செய்யணும். சூட்சமத்தை பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. டிசம்பர் நான்காம் தேதி உங்கள் மோசமான தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு வாட்ஸ்அப் வகுப்பு நடக்க போகுது எங்களது அறக்கட்டளை சார்பாக. உங்க வீடு, அது சொந்த வீடோ வாடகை வீடோ, அந்த வீட்டில் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று நீங்க வாழணும்னா உங்களது எல்லா கஷ்டங்களும் எல்லா துன்பங்களும் இருக்கும் இடம் தெரியாமல் காணா போக ஸ்ரீ சக்கரத்தை வைக்க வேண்டும். அந்த ஸ்ரீ சக்கரத்தை எந்த ரூபத்தில் வைக்கணும், எப்படி வைக்கணும், அதை எப்படி வழிபாடு செய்யணும், இது போன்ற ரகசியங்களை பதினோரு பாடங்களாக வாட்ஸ்அப்பில் குழு அமைத்து டிசம்பர் நான்காம் தேதி முதல் சொல்லித்தரப் போகின்றேன். இந்த குழுவில் சேருவதற்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது, அனைவரும் சேரலாம். உங்களுக்கு இந்த குழுவில் சேர விருப்பம்னா டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீசக்கரம்னு ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா இந்த குழுவுக்கு குரு காணிக்கை எவ்வளோ, பதிவு செய்கிறது எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். டிசம்பர் மூன்றாம் தேதி மாலை ஆறு மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும். இந்த குழுவில் சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் ஒன்பது வெள்ளிக்கிழமை ஸ்ரீசக்கர வழிபாடு செய்கிற சூட்சமத்தையும் கூடுதலாக சொல்லித்தர போகிறேன். வாங்க அன்னையின் அருள் பெற. மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கார்த்திகை பதினேழு புதன்கிழமை அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஐந்து நாற்பது மணிக்குள் இப்போ நான் சொல்கிற சூட்சமத்தை செய்யணும். என்ன செய்யறீங்கன்னா, எழுந்து குளிச்சுட்டு நெற்றியில் திலகமிட்டு பூஜை அறையில் முதல்ல தீபம் ஏற்றிக்கோங்க. தீபம் ஏற்றி இறைவனை வணங்கிட்டு ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கோங்க. அந்த சின்ன தட்டில் மஞ்சள் தூள் பரப்பி சிறிது பன்னீர் விட்டு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, மஞ்சள் தூள் பரப்பி அதில் பன்னீர் விட்டு நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு உங்களது வலது கை அல்லது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தை இருந்துச்சுன்னா அந்த பெண் குழந்தையோட வலது கை அதில் வைத்து கை அச்சு மஞ்சள் நிறத்துல உங்க கை அச்சு உங்கள் நிலைவாச கதவுல ஒரு இடத்துல வைக்கணும். வச்சுட்டு மைய பகுதியில் குங்கும பொட்டு கொஞ்சம் வைக்கணும். சரிங்களா? கார்த்திகை தீபத்தன்னைக்கு நான் சொன்ன நேரத்தில் உங்களது கை அச்சு மஞ்சள் தீர்த்தத்தில் வைத்து அதை நிலைவாசல் கதவில் ஓரிடத்தில் மட்டும் அச்சு பதிகிற மாதிரி வச்சுட்டு நடுவில் குங்குமம் வச்சுட்டு தூப தீபம் காட்டி வழிபாடு பண்ணுங்க. இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நிச்சயமா சொல்லுகின்றேன், அன்னை மகாலட்சுமி உங்கள் இல்லம் தேடி வருவாள். இந்த கையச்சு மூன்று நாட்களுக்கு இருக்கட்டும், அதன் பிறகு நீங்க சுத்தம் பண்ணிடலாம். சில ஆண்டுகளுக்கு முன்பே இந்த சூட்சமத்தை நான் சொல்லியிருக்கேன். மீண்டும் இந்த சூட்சமத்தை பல புதியவர்கள் இணைந்த காரணத்தினால் இப்போ நான் சொல்றேன். இந்த சூட்சமத்தை செய்யுங்க, தவறாம செய்யுங்க, அனைவரும் செய்யுங்க. நீங்க ஒருவேளை தீட்டு சமயமா இருந்தா கூட உங்க வீட்டில் இருக்க வேற யாரையாச்சும் இதை செய்ய சொல்லுங்க. நல்லதே நடக்கும், செல்வம் சேரும். இப்படி ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு பார்த்து பார்த்து சொல்லி கொண்டிருக்கும் நமது சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அன்பு சொந்தங்களே, உங்க வீட்டில் ஒரு வயது முதல் இருபத்தி ஆறு வயது வரை இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எந்த விதமான ஆபத்துக்களும் கண்டங்களும் தோஷங்களும் வராமல் இருக்க மகா கால பைரவர் பால ரக்ஷை ஆறு வருடத்துக்கு பாதுகாப்பு தரும் இந்த ரக்ஷை தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். அதே மாதிரி உங்க வீட்டுக்கே பாதுகாப்பு தரக்கூடிய வராகி மூட்டை மூன்று வருடத்துக்கு பாதுகாப்பு தரும் இந்த வராகி மூட்டை தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். தேவைப்படுவோர் டிஸ்பிளேல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.